கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். பிரியமானவர்களே, நாம நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை மறந்துடாதீங்க. அப்படி நாம் அவர் மூலியமாக அழைக்கப்படலைன்னா அவர் கொடுத்திருக்கிற இந்த இம்மானுவேலிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நாம் விசுவாசிக்க மாட்டோம். ஏதோ சில நேரங்களில் நமக்கு விசுவாச குறைவு ஏற்படுகிறது, கோபம் வருது, ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம சோர்ந்து போயிடுறோம், ஏதோ ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறவில்லை என்பதற்காக நம் மனம் சோர்ந்து போயிடுறோம், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம தோற்று போயிடறோம். பல காரியங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை அப்படித்தான். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற போது இப்படிப்பட்ட சம்பவங்களை, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். ஏன்னா இந்த உலகம் பொல்லாங்கின் கையில் இருக்கு. நாம் ஒருத்தன் பரிசுத்தமாக வாழணும்னு நினச்சா நம்மை சுற்றிலும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை வருகிற போது நாம் ஒரு சில விஷயங்களை தவறக்கூடிய நிலை ஏற்படுது. இப்போ அந்த தவறிட்டோம்னாக்கா அதை உணர்ந்து அதிலிருந்து விலகிறதுக்கான வழியை நாம் தேடிக்கிறோம். இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வசனத்தின்படி பார்த்தோம்னா அவர் என்ன சொல்றாரு? அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற நாம தேவனிடத்தில் அன்பு கூறுறோம். வேற வழி இல்லை, அவர் தான் நமக்கு. எங்கள் அப்பா ஏசப்பா தான் எனக்கு அப்பா. அவர் சொன்னபடி தான் நான் செய்வேன். அவருடைய ஆலயத்துக்கு தான் போவேன். எனக்கு கஷ்டம் வந்தாலும் அங்கே தான் போவேன், நஷ்டம் வந்தாலும் அங்கே தான் போவேன், நான் சந்தோஷமாக இருந்தாலும் அங்கே தான் போவேன், எனக்கு அதிகப்படியான லாபம் வந்தாலும் அங்கே தான் போவேன், நஷ்டம் வந்தாலும் அங்கே தான் போவேன். எனக்கு எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அவர் மேலே அன்பு கூறுறது. பணம் வந்துட்டா, காசு பணம் வந்துட்டு ஐஸ்வர்யம் வந்துட்டாக்கா அவரை மறந்துடுறது. கஷ்டம்னு வந்துட்டா உடனே அங்கே போய் மண்டி போடுறது. அதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை.
ஐஸ்வர்யவான் ஆயிட்டீங்களா? ஆலயத்தில் சந்தோஷப்படுங்க, ஆலயத்துக்கு போங்க, ஏசப்பானால் எனக்கு கிடைச்சுன்னு சொல்லுங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க, ஏழை எளியவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, தப்பு இல்லை. நஷ்டம் ஏற்பட்டுருச்சா? ஏசப்பாட்ட போய் சொல்லுங்க, இப்படி நான் முதலீடு பண்ணேன், எனக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, இந்த நஷ்டத்திலிருந்து நான் தப்பித்துக்கொள்ள எனக்கு வழிவகுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க. அப்ப எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவரை தேடி போகிறது தான் அவரால் அழைக்கப்பட்டவர்கள்னு அர்த்தம். ஐஸ்வர்யம் வந்துட்டா அவரை தேடி அவரை மறந்துடுறது, கஷ்ட நஷ்டம் வந்துட்டு அவரை தேடி போறதல்ல அவருடைய அழைப்பு. எல்லா சூழ்நிலையிலும் நாம் அவரை தேடி போகும்போது தான் அவர் மீது நாம் மெய்யான அன்பு வைத்திருக்கிறோம், நம்பிக்கை வைத்திருக்கிறோம், விசுவாசம் வைத்திருக்கிறோம் என்ற அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவின் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் ஜீவனுள்ள தேவன் மீது அன்பு கூறுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஒரு சின்ன விஷயத்துல தோத்து போயிட்டா கூட அடுத்தது ஒரு பெரிய விஷயத்துல அவங்க ஜெயிப்பாங்க. நிறைய காரியங்கள்ல பாருங்க, நான் நிறைய இடத்துல வேலை தேடி போனேன். வேலை தேடி போகிறப்போலாம் அங்கே வேலை கிடைக்காது. அப்போ நான் யோசிப்பேன், சரி ஆண்டவர் இதை விட ஒரு நல்ல வேலையை நமக்கு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த மன திருப்தியோடு நான் வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தால் அப்பாவும் அதை தான் சொல்லுவார், சரி விடுறா, உனக்கு வேற எங்கேயோ ஒரு நல்ல இடத்துல வேலை வச்சிருக்காரு ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவார். ஒரு பொருள் எனக்கு கிடைக்கலன்னு வச்சுங்களேன், அதை ரொம்ப ஆசையாக நான் அந்த பொருளை வாங்க போவேன், அது கிடைக்கல அப்படின்னு திரும்பி வந்தோன்னு வச்சுங்களேன். அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, ஓ இதை விட ஒரு நல்ல பொருள் நமக்கு கொடுக்க போகிறாரோ ஆண்டவர், அதனால அவருக்கு நன்றின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தால் பெற்றோர்களும் அதான் சொல்லுவாங்க. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆகவே தான் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தில் வைத்து அவருடைய சித்தம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறோம். டிரைவராக ஓடினப்ப, மற்றபடி வந்து புரோக்கர் வேலை செஞ்சப்ப, எத்தனையோ சூழ்நிலையில் தோற்று போனப்பெல்லாம் நான் வந்து சோர்ந்து போகவே இல்லை. அடுத்த இடம் வந்து ஆண்டவர் எனக்கு வச்சிருக்கிறாருங்கிற அந்த நம்பிக்கை எனக்குள்ள இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணலைங்க, ஆண்டவரை தூசிக்கவோ ஆண்டவரை விட்டு விலகி போகவே இல்லை. இந்த இம்மானுவேலர் எங்கூட இருக்கிறார். இம்மானுவேலரை என் கையில் கொடுத்திருக்காரு. இந்த இம்மானுவேலரை வாசித்து இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை உள்வாங்கி இன்னைக்கு கர்த்தரோட சமூகத்தில் அவருடைய வார்த்தையை குறித்து பேசுறோன்னா இதை விட ஒரு பெரிய வேலை என்ன? அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு வேலையை கொடுத்தார். என்னுடைய குடும்பத்துக்காக நான் சம்பாரித்து அவர்களுக்கான சாப்பாட்டுக்கு, துணிமணிக்கு, அவருடைய திருமண காரியங்களுக்கு எல்லாத்தையும் செய்யறதுக்கு எனக்கு ஒரு வேலையும் கொடுத்தார். நான் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வேலையை எனக்கு கொடுத்தார். அந்த வேலையில் இருந்துக்கிட்டு தான் இந்த வேதத்தை வாசித்தேன், இம்மானுவேலரை வாசித்தேன். அதில் இருந்துட்டு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த இம்மானுவேலர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப எல்லாமே நன்மையா தான் இருக்கு. எப்போ ஜீவனுள்ள தேவன் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் நமக்கு சகலத்தையும் நன்மையாக்கி எப்போ கொடுக்குறாரு தெரியுமா? நாம இயேசு கிறிஸ்துவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு பிதாவாகிய தேவன் மீது அன்பு கூறுகிற போது சகலமும் நமக்கு நன்மையாகும். அப்போ உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர் தானே? அவருடைய தீர்மானத்தின்படி தானே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. கவலைப்படாத. எவ்வளோ சோகம் வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அதை விட மேன்மையான ஒன்றை கர்த்தர் தருவார். ஏதோ ஒன்றை இழந்துட்டீங்கன்னா அதை விட மேன்மையான ஒன்றை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறார். வியாபாரத்தில் 500 ரூபா நஷ்டம் ஆயிடுச்சா, கவலைப்படாதீங்க, 1500 லாபத்தை உங்களுக்கு வச்சிருக்கேன். நான் இந்த ஊழியத்துக்கு வந்த புதுசு. அப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஆசை எனக்கு இருந்துச்சு, ஒவ்வொரு சர்ச்சு சர்ச்சாக போய் ஜெபம் பண்ணணும். ஒரு சர்ச்சில் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வர்றேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உண்மையிலேயே என்கிட்ட காசு இல்லை. நான் இருந்த வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 21 கிலோமீட்டர் போகணும். ஒரு பஸ்ஸில் போய் இறங்கினேன், 10 ரூபா கொடுத்து. அங்கே இறங்கி என் கையிலிருந்து ஒரு 10 ரூபாயை காணிக்கையாக போட்டுட்டேன். போட்டுட்டு பிரசங்கத்தை முடிச்சுட்டு வர்றேன். அந்த திருச்சபையில் என்னை காணிக்கை கொடுக்கல, யாரும் ஒன்றும் பண்ணலை, என்னை கண்டுக்கவே இல்லை. எனக்கு மனசுக்கு சோர்வு அடைஞ்சது. இருந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார்னு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு சோத்திரம் சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து ரோட்டில் இருக்கிறப்போ நம்ம தான் ஏற்கனவே டிரைவராக ஓடி இருக்கிறோமே, அதனால ஏதோ ஒரு வாகனத்தை நிறுத்தி ஏறிடலான்னு நான் நடந்து வந்துட்டு இருக்கிறேன். ஒருத்தர் வர்றார், பிரதர் உங்களை தான் பார்க்கலாம் வந்தேன், சொல்லுங்கள் சாப்பிட்டீங்களான்னு. இல்லைங்க, நான் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன் அப்படின்னா. என்னை நேராக கடையில் கூட்டிகிட்டு போய் எனக்கு வயிறார சாப்பிட வச்சு என் கையில் பணம் 100 ரூபாயை கொடுத்து, நீங்கள் போயிட்டு வாங்க, எங்களுடைய ஆலயத்தில் உங்களுக்கு எதுவும் தந்திருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். பார்த்தீங்களா, ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கலன்னா இன்னொன்றை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அப்ப நான் விசுவாசத்தில் எப்படி இங்க குறைவா இருக்க முடியும் சொல்லுங்க? அப்ப நீங்கள் ஆண்டவரினால் அழைக்கப்பட்டவர், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால ஏதாவது ஒன்று போயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. அதை விட பல மடங்கு கர்த்தர் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தீர்மானத்தின்படி நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் பிதாவாகிய தேவன் மீது அன்பு கூர்ந்து சகலத்தையும் நன்மையானதாக பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை பாராட்டுங்க. எங்களுடைய வாழ்க்கையில சகல நன்மைகளும் உம்முடைய நாமத்தினாலே கிடைக்க பெற்றுக்கொள்ள நீர் தயவு பாராட்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு கீழாக சகல நன்மைகளும் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து அவருடைய வார்த்தைகளை பின்பற்றி அதை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். தொடர்ந்து உமது இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.